பிரம்மச்சரியத்திற்கும் சுக்கிரன் சிதைவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றால் பிறகு எப்படி சுக்கிரன் சிதைவு பிரம்மச்சரியத்திற்கு எதிரானது என்ற கருத்து எழுந்தது? பழங்காலத்தில் பிரம்மச்சரியம் என்ற வார்த்தையின் இயல்பான அர்த்தம் எடுக்கப்பட்டது. ஆனால் பிற்காலத்தில் விப்ரர்கள் சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தியதும் அப்போது முற்றிலும் சுரண்டல்காரர்களாக மாறிய சமூகத்தின் அறிவுஜீவிகள் அவர்கள் சிந்தித்துப் பார்த்தார்கள். மதப் பழக்கத்தை சாதாரண மக்கள் அல்லது வீட்டுக்காரர்களின் கைகளில் விட்டுவிட்டால் இவ்வளவு காலமாக பேணி வந்த சுரண்டல் ஆயுதம் எப்போது வேண்டுமானாலும் அழிந்துவிடும். மத உணர்வுகளின் உத்வேகத்தால் சாமானிய மக்களிடையே சிந்திக்கும் ஆற்றல் மேலும் மேலும் பெருகும். எனவே சாமானியர்கள் என்றென்றும் முடங்கிக் கிடக்க வேண்டிய நிலை ஏற்படும். கட்டுப்பாடு. சுரண்டுவதற்கு மக்கள் மனதில் பயம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க வேண்டும். சுரண்டப்பட்டவர்கள் பெரும்பாலும் திருமணமானவர்கள் என்று பார்த்தார்கள். எனவே சுக்கிரனின் சிதைவு மதத்திற்கு எதிரானது, இதை பிரச்சாரம் செய்ய வேண்டும். இந்த பிரச்சாரத்தால் வீனஸ் சுக்கிரனை அழிப்பதன் மூலம் ஒரு பெரிய பாவம் செய்கிறோம், பிரம்மச்சரியத்தை அழித்து விடுகிறோம் என்று நினைக்க ஆரம்பித்தார்கள். சந்நியாசிகள் சுக்கிரனை அணிந்திருப்பதால் அவர்கள் மேன்மையானவர்கள். இவ்வாறான சூழலை பயன்படுத்தி சந்நியாசிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் தங்கள் சுரண்டல் நடவடிக்கைகளை எளிதாக மேற்கொண்டு வருகின்றனர். மதம் சத்தியத்தை அடிப்படையாகக் கொண்டது. மதம் சஹா யாத்ராவோ அல்லது சத்தியமஸ்தியோ இல்லை. உண்மை இல்லாத இடத்தில் மதம் இல்லை. பிரம்மச்சரியத்தை பற்றிய இந்த விளக்கத்தில் என்ன இருந்தாலும் அது உண்மையல்ல. எனவே இதில் பிரம்மம் இல்லை.
எளிய உண்மையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மனிதன் இறுதிப் புகழை நோக்கி நகர வேண்டும். இது சாதனாவின் பாதை. இது மதத்தின் பாதை. நிஜ வாழ்க்கையில் எளிமையான மற்றும் எளிதான உண்மையை நிராகரிப்பதன் மூலம் இது இலவசமாக சாத்தியமாகும். சவாரி செய்யும் மதப் பயிற்சியாளர்கள் ஏதாவது செய்ய வசதியாக இருக்கலாம். ஆனால் அவருடைய மதத்தின் கண்ணியத்தை காப்பாற்ற முடியாது. இது உண்மையின் பாதையல்ல, பாசாங்குத்தனத்தின் பாதை.